அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் தந்தையின் நிலை மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனை பற்றி அறிய முடியுமா? விரிவான விளக்கங்களோடு இன்றைய ஜாதக பதிவு. என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு கிளைண்ட், அவர் என்ன கேட்கிறார், எனக்கு ஜாதகம் இல்லை, என்னுடைய மகள் ஜாதகத்தில் தந்தையின் நிலை, என்னோட நிலை எப்படி இருக்கும், அந்த தந்தை கேட்கிறார், என்னுடைய நிலை எப்படி இருக்கும் மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனை எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு, கேஸ் போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை வந்து தீர்வாகுமா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கேள்வி. இப்போ ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்கள். நாலு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அதிகாலை நாலு நாற்பத்தி ஐந்துக்கு மதுரையில் பிறந்திருக்காங்க. Fourth May nineteen ninety two மதுரையில் பிறந்திருக்கிறாங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு பிறந்திருக்கிறாங்க. இவங்க பிறந்திருக்கிறது வந்து ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், மீன லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்னத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை. செவ்வாய் வந்து அஞ்சு பாகையில் இருப்பார், புதன் வந்து இருபத்தஞ்சு பாகையில் இருப்பார். ஸோ செவ்வாயும் புதனும் நெருக்கமாக இல்லை, இணைவு இணைவு கிடையாது, தூரம் இருக்குது, நெருக்கம் இல்லாமல் தூரமாக இருக்காங்க லக்னத்தில். ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாகி சுக்கிரனோட இருக்கார். சுக்கிரன் வந்து ஒம்பது டிகிரிலையும் சூரியன் வந்து இருபது டிகிரிலையும் சஞ்சாரம். மூணாம் இடத்துல சந்திர பகவான் ஐந்து பாகையில் இருக்கிறார். சரிங்களா? ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், ஐந்து பாகையில் சந்திரன் இருக்கார். நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல ராகு, தனுசு ராகு, மிதுன கேது. ஆறாம் இடத்துல சிம்மத்தில் குரு, குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். பதினோராம் இடத்துல சனி பகவான் ஆட்சி. இதுதான் அந்த ஜாதகத்துடைய நிலை. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, தந்தையோட நிலை அப்படிங்கிறதுனால பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்கிறதா, பாக்கியாதிபதி நல்லா இருக்கிறாரா, சூரிய பகவான் தந்தைக்காரகன் சூரியன் எப்படி இருக்கிறார், இவங்களுடைய நிலையை வச்சு தந்தையோட நிலையை சொல்லிடலாம். சரிங்களா? ஏன்னா அவருக்கு ஜாதகம் கிடையாது, இந்த ஜாதகியோட தந்தைக்கு ஜாதகம் கிடையாது. அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு ஜாதகமே இல்லை, என் பொண்ணோட ஜாதகத்தை வச்சு என்னோட நிலையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, பாக்கியஸ்தானமாக வந்திருக்கிறது விருச்சகம். அந்த விருச்சக ராசிநாதன் செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்கிறார், சனியால் பார்க்கப்படுறார். சனி வந்து பதினோராம் பதினோராம் பாவத்தில் ஆட்சி பெற்று பார்க்கறதுனால எந்த ஒரு சுபகிரக தொடர்பும் இல்லாமல் சனி பகவான் பதினோராம் இடத்துல நேர்வலு பெற்று மூன்றாம் பார்வையாக அவரே விரையாதிபதியாகவும் வர்றார். இந்த லக்னத்துக்கு லாபாதிபதியாக வர்ற சனியே விரையாதிபதியாகி லக்னத்தை பார்க்கிறார். ஸோ சனி வந்து பாப கிரகம், இயற்கை பாப கிரகம், அவர் லக்னத்தை பார்க்கிறார். ஸோ பாக்கியாதிபதி லக்னத்தில் நின்னாலும் சனியின் பார்வையில் இருக்கிறார். அதே நேரத்தில் பாதகாதிபதி புதன் இருக்கார் அங்கேயே. இருந்தாலும் அந்த புதனை வந்து சனி பார்ப்பாரு. செவ்வாயை சனி பார்க்கல அப்படின்னா கூட செவ்வாய் நிற்கிற வீட்டை சனி பார்த்து பால்படுத்துறாரு. அப்போ கண்டிப்பாக அங்கே செவ்வாய்க்கு பங்கம் இருக்கும் கன்ஃபார்மாக. ஏன்னா இங்கே ஆட்சி ஆகுறாரு சனி. ஸோ ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால அந்த சனியோட பார்வை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே டிகிரி வைஸ் வந்து முன்னாடி பின்னாடி பார்வை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்த பார்க்குது அப்படின்னா எந்த டிகிரியில இருந்து பார்க்குது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இங்கே இருபத்தஞ்சு டிகிரியில் சனி பகவான் பதினோராம் இடத்துல ஆட்சியாகி பார்க்கிறார் மூன்றாம் பார்வையை. அப்போ பதினஞ்சு டிகிரிக்கு மேலே கிட்டத்தட்ட முப்பது டிகிரி வரையும் அந்த அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. பட் இங்கே வந்து சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால அவருடைய கதிர்வீச்சு ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த லக்னத்தின் மீது இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாருங்க. சரிங்களா? அப்போ ஆட்சி பெற்ற சனியின் பார்வை லக்னத்தில் உள்ள செவ்வாயை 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 பீடித்திருக்கிறதுனால அங்கே செவ்வாய் வந்து பாவத்துவமாகிறார். சரிங்களா? புதனும் பாவத்துவமாகிறார். ஸோ பாக்கியாதிபதி லக்னத்தில் இருந்தாலும் அந்த சனி பார்த்து பாவத்துவப்படுத்துறது ஒரு பெரிய பின்னடைவு. அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தை வந்து தேய்பிறை சந்திரன் பார்க்கிறார். அதாவது இதை நான் தேய்பிறை சந்திரன் சொல்ல சொல்றதை விட ஒளி இழந்த சந்திரன் தான் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா சூரியனை விட்டு அப்பதான் நகன்றிருக்காரு சந்திரன். சரிங்களா? சூரியன் இருபது பாகையில் இருக்கிறார், சந்திரன் வந்து அஞ்சு பாகையில் இருக்கிறார். சூரியனை கடந்து ஒரு பதினஞ்சு டிகிரி விலகி இருக்கிறாரு சந்திரன். அப்ப அமாவாசைக்கு அருகாமையில தான் அந்த சந்திரன் இருக்காருங்கிறதுனால அந்த சந்திரனுக்கு ஒளி கிடையாது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம். அதுல சந்திரனுடைய நிலையை வந்து நம்ம ஒளி தத்துவ அடிப்படையில தான் நம்ம பலன் எடுக்க முடியும். சரிங்களா? சந்திரன் சுபரா பாவராங்கிறத ஒளி தத்துவ அடிப்படையில தான் நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அமாவாசையை விட்டு நகண்டு அப்பதான் சந்திரன் வந்து ஒரு பதினஞ்சு பாகை விலகி இருக்கிறார். சூரியன்ல இருந்து கணக்கு பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு டிகிரி விலகி இருக்கிறாரு சந்திரன். அப்ப அந்த சந்திரன் வந்து அங்க ஒளி இழந்த நிலையில இருக்கிறதுனால அவரோட பார்வை வந்து விருச்சக பாவத்துல படுறது ஒரு விதத்துல மைனஸ் தான் சார். சரிங்களா? இதுல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா, தந்தை காரகன் சூரியன் உச்சமாகி குரு சுக்கிர தொடர்புல இருக்கிறதுனால இந்த ஜாதகிக்கு தந்தையோட நல்ல புரிதல் இருக்கு. அது ஒண்ணுதான் இங்க பிளஸ்ஸே ஒழிய, பாக்கியாதிபதி சனியின் பார்வையை பெறுறது, பாக்கியஸ்தானத்தை ஒளி இழந்த சந்திரன் பார்க்கிறது, இதெல்லாம் வந்து பாக்கியஸ்தானம் கிடக்கூடிய ஒரு அமைப்பு தான் சார். சரிங்களா? பாக்கியஸ்தானமும் பாக்கியாதிபதியும் பங்கப்பட்டிருக்கிறது ஒரு விதத்தில் மைனஸ் தான் அந்த ஜாதகத்தில். சரிங்களா? இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம், உழைப்பு இல்லாமல் நமக்கு கிடைக்கிற பணமெல்லாம் அஞ்சாம் பாவத்தை தான் சார் குறிக்கும். சரிங்களா? ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது எட்டாம் இடம், அதிர்ஷ்டம் நேர்மையான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் இடம் சார். சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், முன்னோர்களை குறிக்கக்கூடிய இடம், தாத்தா முன்னோர்கள், தந்தை வழி பாட்டன் வம்சம், இதெல்லாம் தெரிவிக்கிறது அஞ்சாம் இடம் தான். குலதெய்வம் என்னன்றதை கண்டுபிடிக்கிறது அஞ்சாம் இடத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்படி இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாருங்க, சனி பகவான் பார்ப்பார். அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து அஞ்சாம் அதிபதி ஒளியிழந்த நிலையில இருக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. ஏன்னா செவ்வாயும் பாருங்க சனியின் பார்வையில பாவத்துவமா இருக்கார். ஸோ செவ்வாய் சனி பார்வையை வாங்கி பாவத்துவம் அடைகிறது, அதே நேரத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பார்க்கிறது, அதே நேரத்தில் சந்திரனும் ஒளி இழந்த நிலையில இருக்கிறது. பாக்கியஸ்தானத்துக்கு அந்த ஒளி இழந்த சந்திரனோட பார்வை, ஏன்னா அமாவாசையை கடந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் சந்திரன் ஒளியா இருப்பார். அப்ப அங்க ஒளி இழந்த நிலையில இருக்கிற சந்திரன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது, பாக்கியாதிபதி சனி பார்வையை வாங்குறது, இப்படி பல குளறுபடிகள் இந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து இங்கே சிறப்பு இல்லை. ஒரே ஒரு ப்ளஸ் சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. த தந்தை காரக கிரகம் சூரியன் உச்சம் பெற்று குரு சுக்கிர தொடர்பில் இருக்கிறது. இந்த ஜாதகிக்கும் தந்தைக்குமான உறவு பலப்பட்டு நல்லா இருக்காங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தையோட ஆயுளுக்கு பிரச்சனை இல்லை, தந்தையோட ஆயுள் ஆரோக்கியம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் பட் அவங்க வழியில் இருக்கிற அந்த பூர்வீக சொத்து பிரச்சனை வந்து மண்டக்காய்ச்சல் தான். அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவுங்க. தீர்வு வந்து உங்களுக்கு ஆகாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அந்த கேஸ் போய்கிட்டு இருக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைனாங்க. அது கண்டிப்பாக தீர்வாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. உங்கள் காலத்துக்கு பின்னாடி உங்கள் காலத்துக்கு பின்னாடி உங்கள் மகளுடைய, இந்த பொண்ணுக்குமே திருமணம் ஆயிருச்சு. ஸோ இந்த பொண்ணுடைய பிள்ளைக்கு ஜாதகப்படி வந்து தாத்தா சொத்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா வேணா ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு தொகை போகலாம் சார், ஏதோ ஒரு தீர்வாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகப்படி இந்த பொண்ணுக்கு தந்தை வழி ப்ளஸ் தாத்தாவுடைய சொத்து இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமங்களும் சங்கடங்களும் இருக்குது சார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களோட நிலை சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த லக்னப்படி பார்த்தீங்கன்னா மீன லக்னப்படி ஒன்பதாம் இடம் வந்து விருச்சக பாவமாக இருக்கிறதுனால அந்த விருச்சக பாவத்துக்கு ஏழரை சனி வந்து அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பத்தொம்போது வந்து இந்த ஜாதக இந்த ஜாதகருடைய இந்த ஜாதகியுடைய தந்தை ரொம்ப சிரமப்பட்டிருக்கார். விருச்சக ராசிக்கு ஏழரை சனி வந்த அந்த ஏழு வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் இந்த ஜாதகியுடைய தந்தை வந்து சிரமப்பட்டிருக்கார். அதை அவரே ஒத்துக்கொண்டார். சரிங்களா? அப்போ விருச்சக பாவத்துக்கு அதிபதியான செவ்வாய் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க, சூரியன் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. இந்த ஜாதகத்தில் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறார். என்னதான் செவ்வாய் வந்து உங்களுக்கு சனியின் பார்வையில் இருந்தால் கூட அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு வந்து உச்சனின் வீட்டில் இருக்கிறதுனால ஓரளவு அந்த தந்தையோட தந்தையோட நிலைப்பாடு வந்து ஓரளவு நல்லா இருக்கு. சரிங்களா? அவர் ஆயுள் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை. அங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வாய் பாவத்துவமானதுனால செவ்வாய் பாவத்துவம் அடைகிறதும் பாக்கியஸ்தானத்தை ஒளியிழந்த சந்திரன் பார்க்குறதும் அந் இந்த ஜாதகியோட தந்தைக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் ஜாதகியோட தந்தை நல்லா இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு அங்கீகாரம் இல்லை, டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்காரு. சரிங்களா? இந்த ஜாதகியோட தந்தை வந்து டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்காரு. ஒரு வெளியே வரணும்ல, வெளியே வந்து பிராடா வந்து எதையும் பண்ணணும்ல. அவர் வந்து ஒரு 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 வட்டம் போட்டுக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஒரு வட்டம் போட்டுக்கிட்டே ஒரு இதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு சார். ஸோ டெவலப்மெண்ட் இல்லை அந்த ஜாதகத்துக்கு, அவ்வளோதான் இந்த ஜாதகியோட தந்தைக்கு. பட் ஜாதகியோட தந்தைக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பத்தொம்போது ஏழரை சனியில் தான் இந்த ஜாதகியோட தந்தைக்கு வந்து சில சிரமங்கள் ஏற்பட்டு இடது காலில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இப்போ நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கிறார், அதிலலாம் பிரச்சனை இல்லை. இந்த ஜாதகியோடைய பிள்ளைகளை கூட இந்த ஜாதகியோட தந்தை தான் நல்லபடியாக பார்த்துக்கிறார் அப்படிங்கிற நிலை தான் இந்த ஜாதகத்தில் இருக்குது சார். ஸோ பூர்வீக சொத்து பிரச்சனை வந்து அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிரச்சனையாக தான் இருக்குது. பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தையும் ஒளியிழந்த சந்திரன் பார்க்கறது, பாக்கியாதிபதி பாவத்துவம் ஆகிறதெல்லாம் இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு பின்னடைவு. சரிங்களா? அதனால வந்து இந்த ஜாதகத்தில் ஓரளவுக்கு நம்ம விவரமாக விளக்கமாக பலன் சொல்லியாச்சு. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு JOTHIDAR.R.PARTHA SARTHY ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.